எனக்கு சட்டமன்ற தேர்தல் தான் முக்கிய பிரதானம், நாடாளுமன்ற தேர்தலில் காட்டுவன் நிதானம். காரணம் என்ன? எனக்கு தான் நான் எப்பயுமே எனக்கு வேண்டியது தன்மானம், எனக்கு வேண்டியது இனமானம். நான் யாருக்காகவும் நான் என்ன வைக்க மாட்டேன் அடமானம், அதுக்காக நான் தேட மாட்டேன் வெகுமானம். இன்னொன்று சார், அதிமுக இரு தலையே இல்லை. அந்த அம்மாவோட மறைவுக்கு பிறகு அந்த அம்மா செத்து 2 வருஷம் ஆகுது சார். யார் கவலைப்பட்டிருக்கீங்க? ஒரு சாதாரண ரோட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தில் ஒருத்தர் செத்தாலே உடனே கண்டுபிடிச்சிருவோம். ஒரு நாட்டோட முதலமைச்சர் செத்தாங்க, ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, இன்ன வரைக்கும் தெரியாது சார். இது வரைக்கும் எந்த விசாரணை கமிஷனும் வைக்கல, யாரும் கவலைப்படலையே. டாஸ்மார்க் கடையில் வியாபாரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெண்கள் பார்க்க வேண்டிய சீரியல் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்க சமையலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்க நாட்டில் அவன் சரக்கு சாப்பிட்றான், சந்தோஷமா இருக்கான். அவன் போகிறான் வரான். நீங்கள் மீடியாவில் எடுக்கிறத எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அரசியலுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, அந்த படம் ஒன்றுச்சா இந்த படம் பேட்டை வசூலா விசுவாசம் வசூலா, இதை பற்றியெல்லாம் விவாதம் பண்ணுற நாடு. இந்த நாட்டோட முதலமைச்சர் இறந்து 2 வருஷம் ஆகுது. ஏன் செத்தாங்க, எதுக்கு செத்தாங்க, எப்படி செத்தாங்க, யாருக்கா தெரியுமா? சொல்லுங்க. வச்சிருக்கீங்களா விவாதம்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? எடப்பாடி தான் முதலமைச்சராக இருக்காரு. எதிர்கட்சியா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்மளாம் நாட்டில் என்ன பண்ணிட்டு இருக்கோம் சொல்லுங்க. தூத்துக்குடியில் முகிலன்னு ஒருத்தர் செத்து காணா போய் 2 வருஷம் ஆகுது, கண்டுபிடிச்சோமா? பேட்டியில சொன்னேன், முகில் காணா போனா கதிரவன் கவலைப்படாது, முகிலன் காணா போனா இந்த கவர்மெண்ட் கவலைப்படாது. எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு அர்த்தம் இருக்கு? தமிழ்நாட்டில் இதே மதுரையில வந்து ஏர்போர்ட்ல இறங்கணும்னு கேள்வி கேட்டேன். மோடி ஐயா, நீங்க தமிழ்நாட்டில் யாரோட வேணாலும் நீங்க கூட்டு, ஆனா தமிழ்நாட்டை பத்தி கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க ஐயா. பிரதமர் ஐயா, உலகம் முழுவதும் விமானத்தை எடுத்துட்டு சுத்துறீங்களே, எங்க தமிழ்நாட்டில் கஜா புயல் வந்தாக்க எட்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கிடைக்காதுன்னு கேட்டேன். நான் தான் ஏன் கேட்டேன்? இன்னைக்கு கூட்டணியில் யாரோட கூட்டுன்னு கேட்குறீங்களே, எப்படி வைக்க முடியும்? அவன் ஜால்ரா தட்டுறவன் தான் இங்க வாழ முடியும். டிஆர் ஜால்ரா தட்டுல ஒரு பிரியங்கா சோப்ராங்கிற நடிகை விட்டு கல்யாணத்துக்கு போறீங்களா மோடி ஐயா? என்னுடைய தமிழ்நாட்டில் என்னுடைய கஜா புயல் வீசி தமிழ்நாட்டில் என்னுடைய என் மாவட்டத்து மக்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே வந்து பார்க்க மாட்டீங்களேன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் வைத்தறிச்சல், விவசாயிகள் எத்தனை பேர் கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியும். அண்ணன் அதான் சொல்லிட்டு வந்தேன், அன்னை இழந்தா கூட ஒரு குழந்தை அனாதையா வாழ்ந்துடலாம் சார். தென்னையை இழந்துட்டு, தன்னுடைய பண்ணையை இழந்துட்டு, தன்னுடைய திண்ணையை இழந்துட்டு, கையில தொன்னை வச்சுட்டு அலைஞ்சானே ஏழை விவசாயி யாரு காப்பாத்துனா? ஏழை விவசாயிக்கு கட்டுறதுக்கு இல்லை கோவணம், ஏழை விவசாயிக்கு கஜா புயல கிடைக்கல நிவாரணம். ஏன் அப்பெல்லாம் வராதவங்க இப்ப வராங்க? ஸ்டெர்லைட் ஆலையில 13 பேர் போராட்டத்தில், தூத்துக்குடி போராட்டத்தில் செத்தானே, யாராவது ஒரு வார்த்தை பிரதமர் வாயை திறந்து சொல்லியிருப்பாரா? யாராவது கேட்டிருப்பாங்களா? அதிமுக மந்திரிகள் என்ன பண்ணாங்க? அதிமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பேசியிருப்பாங்களா? நாடாளுமன்றத்தில் உங்களோட கூட்டுனா யாரோட வேணாலும் கூட்டு சேர்றதுக்கு ராஜேந்திர இல்ல சார். கொள்கை, லட்சியம், அதுக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க, அது வேற விஷயம். இப்போ இன்னாரு போய் இப்போ வந்து இப்போ நீங்க கேட்டீங்க வந்தோடனே விஜயகாந்த் போய் சரத்குமார் அவர் பார்க்குதா அவரோட விருப்பம், அவர் பார்த்தா அவரோட விஜயகாந்த் போய் யார் பார்க்கணும், யார் வேணாலும் பார்க்கட்டும். அவரை ரஜினி பார்த்தாக, ஸ்டாலின் பார்த்தாக, சரத்குமார் பார்த்தாக, எல்லாரும் பார்த்தாக. அவங்க யாரோட கூட்டணி வச்சாங்க? யாரோட கூட்டணி வச்சாங்க? ரெண்டு கட்சியோடய பேசிட்டு இருக்கின்றாங்க. யார் எங்களுக்கு உரிய மரியாதை கொடுப்பாங்களோ அவங்களோட என்ன மரியாதை? அப்ப வந்து ராகுல் பிரதமர் வந்தாலும் ஓகே, மோடி பிரதமராக இருந்தாலும் ஓகே, எடப்பாடி முதலமைச்சராக இருந்தாலும் ஓகே, ஸ்டாலின் முதலமைச்சராக இருந்தாலும் ஓகே. ஆனா எங்களுக்கு என்ன, அது என்னங்க இதெல்லாம் என்னைக்கா நீங்க கேள்வி கேட்டிருப்பீங்களா மீடியா? இதுல வந்து சரத்குமார் போய் விஜயகாந்தை பார்த்தாரு, பார்க்கட்டும், எனக்கு என்ன, நான் இப்படி தான் பேசுவேன். நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு சார். நான் மக்களுக்காக குரல் கொடு. இதை பாருங்க சார், நான் வந்து எதை பத்தியும் கவலைப்பட்டதில்லை. நீங்க சொன்னீங்களா நான் திமுக, என்ன, நான் உனக்கு இன்னைக்கு இருக்கிறவங்களை பார்த்து திமுக வந்தேன். நான் பேரறிஞர் அண்ணாவை பார்த்து, நான் பெரியாரோட சுயமரியாதை கொள்கையை பார்த்து, நான் பேரறிஞர் அண்ணாவை பார்த்து அன்னைக்கு திமுக வந்தவன். திமுகவில் கலைஞர் இருந்தாரு, அண்ணா தலைவராக இருந்த பிறகு அண்ணாவின் அடுக்குமொழியை பார்த்து நான் வந்தேன். அண்ணாவோட அடுக்குமொழியை பார்த்து நான் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தேன். நாலு கதை எழுதி நாடு வாங்குவோம் என்று பேசினாரே பேரறிஞர் அண்ணா, அந்த அண்ணாவின் தமிழை பார்த்துட்டு வந்தேன். நான் வெறும் கலைஞரை பார்த்துட்டு மட்டும் வரல. திமுக என்பது கலைஞர் கொடுத்ததல்ல, அது அண்ணா கொடுத்த சொத்து. அது திராவிட கழகம், ஈரோட்டு தந்தை பகுத்தறிவு பகலவன் பெரியார் அங்கிருந்து வந்தது. இது வேற கதை. திமுக என்பது அதுக்காக வச்சுக்கிட்டது. நீங்க வந்து நான் என்ன திமுக பார்த்த வச்சுக்கிட்டேன்? நத்திங். நான் தொடர் வருகை. இன்னைக்கு வராருங்க, கன்னியாகுமரி வந்தாரு, சென்னைக்கு வராரு. அன்னைக்கே கஜா புயல் வீசினப்ப வரல. வந்திருந்தாக்கா இன்னும் கூட அவருக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்திருக்குமே. என்னோட ஆதங்கம், என்னோட ஆதங்கம். நான் காங்கிரஸ் எதிர்ப்பாளன். திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சேர்ந்த காங்கிரஸோட ஈழத்தமிழருக்கு துரோகம் பண்ண காங்கிரஸோட 10 ஆண்டுகளுக்கு மேல எதிர்த்து போராடின எனக்கு இதுக்கு முன்னாடியே மோடி ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கலாமே, தமிழ்நாட்டுக்கு நல்ல நிவாரணம் கொடுத்துருக்கலாமே. அதுதான் என்னோட ஆதங்கம். நான் மற்றவங்க மாதிரி எனக்கு ஜிங்சக் தட்ட தெரியாது. நான் இப்போதைக்கு எந்த பதிலும் சொல்லவே தயாரா இல்லை. நான் போயிட்டு இருந்தேன், போன என்னை கூப்பிட்டீங்க, கேட்டதுக்காக மட்டுமே பதில் சொல்றேன்.